Hi friends, welcome back to our channel. நம்ம இன்றைக்கி எங்கே எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருள்மிகு விண்ணுமலையப்பர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இது ஒரு அழகான பிரார்த்தனை திருத்தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விண்ணுமலையப்பர் அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஐயனாருக்கு ஆயிரக்கணக்கான பேர்களை வைத்து நம்ம வழிபாடு செலுத்துகின்றோம். அதில் ஒரு பேர் தான் இந்த வெண்ணுமலையப்பர் சுவாமி. இப்போது எல்லச்சாமின்னு சொல்கிறது நல்ல ஏகப்பட்ட காவல் தெய்வம் இருக்கிறாங்க. அதில் எல்லையில் இருந்து நம்மளை காக்கும் ஒரு காவல் தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஐயனார். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஐயனாரோட வரலாறு என்ன, வழிபாடு என்ன, வழிபடுவதால் நம்மளுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே அந்த என்ட்ரன்ஸில் இங்கே பாருங்கள், நம்மளுடைய ஐயனாருக்கு 2 தேவியும் விநாயகருக்கு 2 தேவிகளும் நம்மளுடைய முருகருக்கு 2 தேவிகளையும் வைத்து இந்த திருக்கோவிலில் வழிபாடு செய்கின்றாங்க. சரி, நம்மளுடைய ஐயனாரோட 2 தேவிகளை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய ஐயனாரோட 2 தேவிகள் யார் யாருன்னு பார்த்தோன்னா பூரணை, புஷ்பகர்ணை. இப்போ இந்த பூரணைன்றவங்க பூலோகத்து கன்னியாகவும் இவர்களுக்கு சந்திரன் போன்ற பொலிவு உடைய முகம் வைத்திருப்பதாக நம்ம வேண்டுதலை நிறைவேற்றுவதாகவும், புஷ்பகர்ணைன்றவங்க புஷ்பம் மலர்ந்த பூவை போல வடிவம் வைத்திருப்பதாகவும் வேண்டுதல் வைப்பவர்களுக்கு மலர்ந்த வாழ்க்கை தருபவதாகவும் புராணங்களில் கூறப்படுகின்றது. இந்த கோயிலில் நம்மளுடைய மதுரை வீரனும் அழகாக வீற்றிருக்கிறாரு. சரி வாங்க, நம்மளுடைய ஐயப்பனருக்கும் ஐயனாருக்கும் என்ன சம்பந்தன்றதை பார்க்கலாம். தாரணவாளத்தில் இருந்த ரிஷிகள் ஆணவத்தில் கடவுளை அவமதிச்சிருக்கிறாங்க. கடவுளை அவமதிச்சதால கடவுள் என்ன நினைச்சிருக்காங்க, இவங்களுக்கு ஒரு தகுந்த பாடம் புகட்டணும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. தகுந்த பாடம் புகட்டணுன்றதுனால விஷ்ணு வந்து ஜெகமோகினியா அவதரித்திருக்காரு, எம்பெருமாள் பிச்சைநாதரா அவதரிச்சிருக்கிறாரு. விஷ்ணுவிடம் இருந்து நம்மளுடைய பெருமாள், நம்மளுடைய narayana இவரிடம் இருந்து ஒரு பெரிய ஒளி வந்ததாகவும், நம்மளுடைய எம்பெருமான் shivan இவரிடம் இருந்து ஒரு பெரிய ஒளி வந்ததாகவும், இந்த இரண்டு ஒளியும் கலந்து ஒரு சிறு குழந்தையாக மாறியதாகவும் வரலாறு கூறப்படுகின்றது. இந்த குழந்தை தான் வேறு யாரும் இல்லை, நம்மளுடைய ஐயப்பர். இவருக்கு என்னென்ன பேர் வைத்தாங்க, நம்மளோட ஹரியும் ஹரனும் சேர்ந்து பிறந்த குழந்தையால இவருக்கு ஹரிஹரன் சுதன் என்றும் ஐயப்பன் என்றும் இவருக்கு பேர் வைத்திருக்காங்க. தர்மசாஸ்தா என்றும் பெயர்கள் இவருக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இவரு பாலசாஸ்தாவா இருக்கும்போது தான் ஐயப்பனா இருந்திருக்கிறாரு. இந்த பாலசாஸ்தாவா இருக்கும்போது தான் காட்டுக்கு போயிட்டு புலிப்பால் எடுத்துக்கிட்டு வந்து நானும் ஒரு கடவுள் என்று நிரூபித்திருக்கார். தேவர்களிடம் தானும் தேவர்களுடன் புலிப்பால் எடுத்து வந்து தானும் ஒரு கடவுள் என்று நிரூபித்தவர் தான் நம்மளுடைய ஐயப்பர். இதோட ஸ்டோரி நம்ம தனியாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம காவல் தெய்வம் எப்படி வந்து இங்கே ஐயப்பன் ஐயனராக மாறினாங்கன்னா, பூலோகத்துக்கு காவல் தெய்வமாக வரும்பொழுது 2 மனைவிகளை திருமணம் செய்து நம்மளுடைய ஐயனார் ஐயப்பனாக மாறுகிறார். இப்போ இப்போ நம்ம இந்த பூலோகத்து கன்னி இரண்டு தேவிகளை பற்றியும் நம்மளுடைய ஐயனாருடைய இரண்டு தேவிகளை பற்றியும் பார்த்தோம் இல்லைங்களா? நம்மளுடைய சாஸ்தா எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் ஒரு பெரிய கிரீடம் கொண்டவராகவும் குண்டலம் இருப்பவராகவும் நம்மளுடைய சிவபெருமானுடைய அம்சங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வில்லு அம்பு இதே போல் எல்லாமும் வைத்திருப்பவர் தான் நம்மளுடைய சாஸ்தா. இப்போது ஐயனாரை ஆதி காலத்திலேருந்தே நம்ம வழிபாடு செய்துட்டு வந்திருக்கிறோம் இல்லையா? இவரை மூலஸ்தானத்தில் வச்சு கூட சாமி கும்பிடுறாங்க. நிறைய கோவிலில் நம்ம அதை பார்த்துருக்குறோம். இலங்கையில் இருக்கும் பல கோவில்களில் நம்மளுடைய ஐயனாருக்கு மூலஸ்தானத்தில் வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நம்மளுடைய ஐயனார் வந்து கட்டளை இடுபவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்போ கட்டளை இடுபவர்னா யார் யாருக்கு கட்டளை இடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அஷ்டதிக்கு பாலகர், தர்ம தேவதைகள், இவருக்கு எல்லாருக்குமே கட்டளையிடும் இடத்துல நம்மளுடைய ஐயனார் இருக்கின்றார். இப்போ இவர் நம்ம போய் வழிபாடு செய்யும் போது நம்ம வழிபாடுக்கு ஏற்ற போல நம்மளுடைய பாலகருக்கும் நம்மளுடைய தர்ம தேவதைகளுக்கும் நம்ம வேண்டுதல் வைப்பதை நிறைவேற்றுவதற்காக நம்மளுடைய ஐயனார் வழிபாடு செய்கிறோம். இப்போ ஒரு இடத்துல வந்து சாந்தமான ரூபியாக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய ஐயனார் வந்து வழிபாடு செய்வோம். சில இடத்துல எல்லையில் முறுக்கு மீசையில் ஒரு கால் மடக்கி ஒரு கால் நீட்டி நல்ல பெரிய முறுக்கு மீசையில் இந்த கிராமத்தில் என்னை மீறி யார் உள்ளே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகாக நம்மளுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறவர் நம்மளுடைய ஐயனார். ஐயனாருக்கு பல பேர்கள் இருக்குது. நிறைய குடும்பத்துக்கு ஒரு குல தெய்வமுன்னு சொல்கிறதும் நம்மளுடைய ஐயனார் இருக்கிறாங்க. உங்களுடைய குலதெய்வம் பெயர்கள் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் டிஸ்பிளே பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஐயனாருக்கு எத்தனை பெயர்கள் இருக்குன்றது நம்மளால் உணர முடியும். ஸோ உங்கள் வீட்டு குலதெய்வமான ஐயனாருக்கு என்ன பெயருன்றதை நீங்கள் கமெண்ட்டில் நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம ஐயனாருக்கு எத்தனை பெயர்கள் இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ இந்த கோயிலில் இருக்கிற பெரிய குளம் இதுதான். இந்த குளத்தில் நீராடி வந்து நம்மளுடைய ஐயனாரை வழிபாடு செய்கிறாங்க. இப்போ இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய ஐயனாருக்கு பெரும் படை இருப்பதாகவும் அந்த பெரும் படையில் யார் யார் இருக்காங்கன்னா, எனக்கு தெரிந்தவரை இடும்பன், வீரன், கருப்பாயி, பெண் தெய்வமான கருப்பாயி, மூக்காயி, இவங்க எல்லாருமே பெரும்படை நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த கோயிலில் இவங்களுக்கெல்லாம் விசேஷம். இங்கே இவங்க எல்லாம் நம்ம வேண்டுதல் வைக்கிறோம் இல்லையா நம்மளுடைய ஐயனார்கிட்ட, அந்த ஐயனார் இந்த பெரும்படை வைத்து தான் நம்மளுடைய வேண்டுதலை நிறைவேற்றுகிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயனார் வடிவத்தில் இருக்கிறது யானை, குதிரை, நாய், கோழி. இவருக்கு நெய்வேத்தியமாக எதை வச்சு படைக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய சக்கரை பொங்கல் தான் இவருக்கு ஏற்ற நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவருக்கு வழிபடும் காலம், இவருக்கு எப்போ வழிபடணும் அப்படின்னு பார்த்தோன்னா சிவராத்திரி. ஏன்னா நம்மளுடைய ஐயனார் சிவராத்திரியில தான் அவதரித்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு வழிபாடு செய்யும் கிராமத்தில் முக்கால்வாசி இவருக்கு எப்படி வழிபாடு செய்வாங்க அப்படின்னு பார்த்தோன்னா புரவி வழிபாடு எடுத்து தான் செய்வாங்க.
புரவி இதுனா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மண்ணில் வந்து குதிரை, யானை, பாம்பு இதெல்லாம் குதிரை இதெல்லாமே மண்ணில் செஞ்ச இடத்துலேருந்து எடுத்துட்டு வந்து நம்மளுடைய ஐயனார் கோயிலில் வைப்பாங்க. இதுதான் வந்து புரவி எடுத்து வழிபாடு செய்கிறது, புரவி எடுத்து வழிபாடு செய்யுதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த காலத்துலேருந்து இவருக்கு ஐயனாருக்கு வழிபாடு செய்யணும்னா இந்த முறையில் தான் செய்கிறாங்க. நம்ம ஏன் இது செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஐயனாருக்கு வந்து முக்கால்வாசி சிறு சிறு ஆலயமாக தான் இருக்கும். கிராமத்தில் காவல் தெய்வத்தில் அதிகமாக காணப்படுறது நம்மளுடைய ஐயனார். நிறைய தெய்வங்கள் இருக்குது, அதில் ஒன்று நம்மளுடைய ஐயனார். இப்போது விவசாயம் தான் கிராமத்தில் மெயினாக செய்வாங்க. விவசாயத்தில் பூச்சி பொட்டு இருக்கும் இல்லையா, அதுலேருந்து எங்களை காத்து அருள் புரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாம்பு போல் மண்ணில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து தன்னுடைய நிலத்தில் வழிபாடு செய்வதாகவும், குதிரை கருப்புசாமி அப்படின்னு சொல்லிட்டு எங்களதில் வந்து காவல் தெய்வமாக இருங்க அப்படின்னு சொல்கிறதாகவும், யானை இதே போல் மூணையும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வழிபாடு செய்கிறாங்க. அந்த காலத்துலேருந்து இந்த புரவி எடுத்து வழிபாடு செய்துன்றது ஒரு ஐயனாரோட வழிபாடில் மெயின் வழிபாடாக இருக்குது. பல்லாயிரம் ஆண்டுகளாக இந்த வழிபாடு செய்துகிட்டு இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு குழந்தை இல்லை, இல்லை நம்ம நினைத்தது ஏதாச்சும் நடக்கணும், நம்மளுக்கு ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வேண்டி நம்மளோட ஐயனார்கிட்ட வேண்டி நம்ம இதே போல் மண்ணில் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து வைத்தாலும் அது நிறைவேறுதுன்னு நம்மளுக்கு சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய ஐயனார் ராஜா கிரீடமோட முறுக்கு மீசையோட நம்மளுடைய தேவதைகளுக்கு கட்டளை இடுகின்ற இடத்தில் இருப்பவர் நம்மளுடைய ஐயனார் சாமி. இரண்டு தேவிகளோட அழகாக நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே போல் உங்களுடைய குலதெய்வமான நம்மளுடைய ஐயனாருக்கு என்ன பெயருன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நல்ல வீடியோஸை நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you friends and thank you for வாட்சிங்.